Ante lingua gloriosi.
Veritas தமிழ்ப்பணி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் Geo damin. கடந்த பல்வேறு நிகழ்வுகளில் காலநிலை மாற்றம் எப்படி ஒரு தீவிர பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும், அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள், அதில் அரசாங்கத்தினுடைய பங்கு என்னவாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தோம். இப்போ தனிநபர்களாக இதில் நம்ம எந்த அளவுக்கு பங்களிக்கும் அப்படிங்கிறதையும் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே இதற்கு ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம சமூகத்தில் சொ பொதுவாக சொசைட்டியில் ஒரு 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 பழக்கம் இருக்குது. அதாவது அவன் அவன் ஒரு கெத்தான ஆள் அப்படின்னு ஒரு சிலரை சொல்லுவாங்க. நம்ம ஆழமாக நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையை நீங்கள் உங்ககிட்ட உங் உங்களுக்குள்ளே இதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது ஒருத்தர் கெத்தான ஆள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எதை கெத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம், எதனால அந்த மனிதரை நாம் கெத்தான ஆள் அப்படின்னு சொல்கிறோம்? இந்த கேள்விக்கான பதிலை நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு உண்மை தெரிய வரும். பெரும்பாலும் நம்ம யாரை கெத்தான ஆள் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த அந்த நபர்கள் வந்து ஏதாவது ஒரு ஒரு தன்னுடைய நுகர்பொருட்களில் ஒரு ஒரு பிராண்டட் டிஷர்ட்டோ அல்லது பிராண்டட் காலணிகள் அணியக்கூடியவராக இருக்கலாம், அல்லது அவர் ஒரு ஐஃபோன் வச்சிருக்கிறவராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஒரு விலையுயர்ந்த வாகனத்தில் வர்றவராக இருக்கலாம், அல்லது ஒரு கூலிங் கிளாஸோ அல்லது விலையுயர்ந்த ஆபரணங்களோ அணிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி நுகர்பொருட்களாக விலை உயர்ந்த நுகர்பொருட்கள், ஒரு பிராண்டட் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய நபர்களை நம்ம கெத்தான ஆள் அப்படின்னு சொல்கிற பழக்கம் இருக்குது. பொதுவாகவே கெத்தான ஆளுன்னு என்ன ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணுறது மட்டும் இல்லை, நமக்கும் ஒரு கெத்தான ஆளாக மாற வேண்டிய அல்லது மாறுவதற்கான ஆசை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கும். இன்றைக்கி டிவியில் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வர்றாங்க, அல்லது மொபைலில் நிறைய பேரை பார்க்குறோம், செலிப்ரிட்டிஸ் வர்றாங்க, அவங்க ப என்னென்ன ஆடைகள் அணிஞ்சிருக்காங்க, என்ன புதிய வரவுகள் அவங்க வச்சுருக்காங்க, என்ன பென் பேனா யூஸ் பண்ணுறாங்க, என்ன மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, என்ன செருப்பு அணிஞ்சிருக்காங்க, இது ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்குறோம். இது ஒவ்வொன்றும் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. நாம் அதிமனிதர்களாக மாற வேண்டும் என்றால் அல்லது நம்ம கெத்தான ஆளாக மாறணும் அப்படின்னா இவங்க என்னதெல்லாம் வச்சுருக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம வச்சுருந்தா கெத்தான ஆளாக மாறிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மனிதனுடைய இயல்பான ஒரு இயல்பூக்கம் கூட. இதை மார்ஷ்மெலோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஆய்வாளர் வந்து ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இதை ஒவ்வொரு படிநிலையாக பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அடிப்படையாக மனிதனுடைய தேவை என்ன அப்படின்னா உணவு. ஆனால் உணவுக்கு மேலே நமக்கு ஒரு தீவிர ஏக்கம் இருக்குது. நம்ம இப்போ உங்கள் முன்னாடி வந்து ஒரு கேரட்டையும் ஒரு ஐஸ்கிரீமையும் காட்டி எது வேணும் அப்படின்னு கேட்டால் பெரும்பாலானவர்கள் நம்ம வந்து ஐஸ்கிரீமை தான் சூஸ் பண்ணுவோம். ஏன் நம்ம கேரட்டை விட ஐஸ்கிரீம் மேலே ஒரு ஏக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம் உடல் இயல்பாகவே ஒரு சர்க்கரைக்காக அதிக ஆற்றல் கொடுக்கக்கூடிய உணவுகளுக்காக ஏங்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இந்த ஏக்கம் இல்லை அப்படின்னா ஆதி மனிதன் எப்போ செத்து போயிருப்பான். அவன் கலோரி குறைவான பொருட்களையே நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தான் அப்படின்னா அவனுக்கு உயிர் வாழ்ந்து அவனுக்கு இயங்குவதற்கு போதுமான ஆற்றல் இருந்திருக்காது, அவன் இறந்து போயிருப்பான். அப்போ நம்முடைய மரபணுவிலேயே இயல்பாகவே அதிக சர்க்கரை, அதிக கொழுப்பு, பொரிக்கப்பட்ட உணவு, இந்த மாதிரியான உணவுகளுக்கு மேலான ஏக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த அடிப்படை நுகர்வுக்கான ஏக்கம், இந்த உணவுக்கான ஏக்கத்தை இந்த பெருநிறுவனங்கள் வந்து தங்களுடைய வணிகத்தை, தங்களுடைய நுகர்பொருட்களை விற்பதற்கான சந்தையாக கச்சிதமாக பயன்படுத்திக்கிறாங்க. யாருமே வந்து மசாலா தடவுன ஒரு பொருளை விற்கிறத விட சுகர் தடவுன, கொழுப்பு தடவப்பட்ட பொருட்களை நம்மக்கிட்ட விற்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்குது. க்ரீமி, கிறிஸ்பி, ஸ்பைசி இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி நம்ம ஈஸியாக மயக்கி விட முடியுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே எப்போ போனாலும் வெஜ் சாலட் கிடைக்கும் அப்படின்னா நம்ம யாராவது போவோமா? அல்லது ஃப்ரூட் சாலட் கிடைக்கும்னா யாராவது போவோமா? அங்கே சுவையான ஐஸ்கிரீம் கிடைக்கும், அங்கே தந்தூரி சிக்கன் கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை இழுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்போது மனிதனுள்ளே மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய இயல்பான உள் உள்ளுணர்வான இயல்பான ஏக்கமான அதிக கலோரி தேவைப்படக்கூடிய உணவுகளுக்கான ஏக்கத்தை இந்த சந்தையை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பெருநிறுவனங்கள் தங்களுடைய லாபத்தை பெருக்குவதற்கான கச்சிதமான வணிகமாக மாற்றிக்கொள்கின்றன. அப்போ நம்ம எல்லாரும் என்ன ஆயிடுறோம் அப்படின்னா, இன்னைக்கு கேஎஃப்சி அடிமைகளாகவோ அல்லது பீஸா பர்கர் அடிமைகளாகவோ அல்லது பெரும்பாலான இந்த பெருநிறுவனங்கள் விற்க விற்கக்கூடிய இன்ஜினியர்ட் ஃபுட் அல்லது அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். அது ஏறக்குறைய ஃபுட்டே இல்லை. உணவு அப்படின்னா என்ன அப்படின்னா ஏதோ தானியங்கள்லேருந்து ஒரு மினிமம் ப்ராசஸிங்கில் செய்யக்கூடியதை உணவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இன்ஜினியர் உட்கார்ந்துட்டு இதில் என்ன கலர் சேர்த்தா உங்கள் கண்ணுக்கு அது தூண்டக்கூடியதாக இருக்கும், என்ன மணத்தை சேர்த்தால் இது வாடிக்கையாளரை தூண்டக்கூடியதாக இருக்கும்னு ஆய்வு பண்ணி ஒவ்வொரு வேதிப்பொருட்களையாக சேர்த்து நூற்றுக்கணக்கான வேதிப்பொருட்களையும் நிறத்தையும் மணத்தையும் குவித்து ஒரு உணவை விற்பது அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ஒரு இதை வந்து ஒரு இயல்பான உணவு அப்படின்னே சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல இல்லை. அப்போ உணவு அப்படிங்கிறதே அதே நேரத்தில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறி இருக்குது. இங்கே முன்னாடி வந்து ஒரு வீட்டிலேருந்து வெளியே போய் சாப்பிட்றது அப்படிங்கிறதே ரொம்ப அபூர்வம். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைக்கு காசு கொடுக்குறதோ அந்த குழந்தை ஏதோ வெளியே போய் ஒரு மிட்டாய் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நொறுக்கு தீனிகள் சாப்பிட்றாங்க, ஒவ்வொரு குடும்பங்களும் எத்தனை நாட்கள் வந்து மாதத்தில் வெளியே போய் சாப்பிட்றாங்க அல்லது ஸ்விக்கி சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா இது வந்து அளவே இல்லாமல் அதிகரிச்சிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு அதிகமாக இந்த அல் அந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி வந்து அதனுடைய அளவுலையும் உருவத்திலையும் பெருசா பெருசாகிட்டே போகுதோ அந்த அளவுக்கு இங்கே சுற்றுச்சூழல் சீர்கேடுகளும், சுற்றுச்சூழல் சீர்கேடுலாம் மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொருடைய உடல் நலமும் இது பெரிய அளவில் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்க்கலாம். இது ஏறக்குறைய இன்டைரக்டாக இந்த கார்பன் எமிஷனையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன கெத்து அப்படிங்கிறது. அதாவது நான் கெத்தாக இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு ஐஃபோன் வச்சிருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி புதிய புதிய ஐஃபோன் மாடல் வெளியே வந்தது வரும்போது இந்தியாவில் பல்வேறு ஐஃபோன் ஷோரூம்களில் மக்கள் வந்து ஏறக்குறைய பல பல நூறு அடிகள் வந்து காவல் இருந்து அந்த கடை திறக்கிறது வரை போய் ரஷ் பண்ணி அந்த ஃபோனை முதல் தடவை நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிறது மாதிரி பெருமையாக வாங்கிட்டு போனதை பார்த்தோம். பெரும்பாலான நபர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொருள் எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருக்கிறதோ அவ்வளவு மதிப்பு மிக்கது அப்படின்னு. நம்ம ஒரு கீரைக்காரங்க கீரை விற்கிறவங்க பதினஞ்சு ரூபா கீரை கட்டு அப்படின்னு சொன்னால் பத்து ரூபாய்க்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சண்டை போடுவோம். ஆனால் இந்த மாதிரி பெருநிறுவனங்கள் விற்கக்கூடிய பொருட்கள் வந்து விலை அதிகமானதாக இருக்கும்போது அது மதிப்பான கெத்தான பொருட்களாக பார்க்குறோம். அந்த கெத்துக்கு பின்னாடி ஓடுறோம். அது நமக்கு கீரை வந்து ஒரு அத்தியாவசிய பொருள், அதை வாங்குறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு யோசிக்கக்கூடிய நாம் லட்சக்கணக்கு விலை பெருமானம் உள்ள வாகனங்களாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், அணிகலன்களாக இருக்கட்டும், இவற்றை நாம் எந்த விதத்திலையும் புறந்தள்ளுவதே இல்லை. இது வந்து நம்முடைய தனி மனித சுயமரியாதையும் நம்முடைய ஒரு கெத்து அப்படிங்கிற ஒரு சமூக அந்தஸ்தையும் காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதாவது you are what you buy அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதை வாங்குற வாங்குகிறீர்களோ அதுவாக இருக்கிறீர்கள். அப்போ நான் ஒரு கெத்தான பொருள் அல்லது ஒரு விலையுயர்ந்த பொருளை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு மரியாதைக்குரியவன், நான் ஒரு சமூக அந்தஸ்துக்குரியவன். அல்லது நான் சமூக அந்தஸ்தை காட்டணும் அப்படின்னா நான் நிறைய ஆடைகள் போட்டிருக்கணும், நிறைய ஆபரணங்கள் போட்டிருக்கணும், ஒரு பெரிய நெக்லஸ் வச்சுருக்கணும், அல்லது ஒவ்வொரு தேவைக்கும் நிறைய செருப்பு வச்சுருக்கணும். ஜாகிங் போகிறதுக்கு ஒன்று, கல்லூரிக்கு போகிறதுக்கு ஒன்று, வேலைக்கு போகிறதுக்கு ஒன்று, அல்லது வீட்டில் சும்மா வீட்டை சுற்றி வர்றதுக்கு ஒன்று அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ஒரு ஒரு ஷூ ரேக் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடியதுல எத்தனை சப்பல்கள் ஒவ்வொருத்தரும் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா எந்த அளவுக்கு அதிகமாக நம் தீவிரமாக ஒரு நுகர்வு மைய சமூகமாக மாறியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது குடிமக்களாக இருந்த நாம் இன்னைக்கு நுகர்வோராக தரமிழந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த நுகர்வு மைய சமூகமாக அல்லது நுகர்வு கலாச்சாரத்தை முன்னிறுத்தக்கூடிய சமூகமாக இன்னைக்கு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் அல்லது சுற்றுச்சூழல் சீர்கேடுகளை எதிர்கொள்வதில் நாம் தோல்வி அடைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நாம் பலமுறை குறிப்பிட்டது மாதிரி எவ்வளவு அதிகமாக நான் நுகர்வை செய்கிறேனோ, எவ்வளவு அதிகமாக நான் பொருட்களை வாங்குகிறேனோ அந்த அளவுக்கு அதிகமாக பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. எவ்வளவு அதிகமாக பொருட்கள் உற்பத்தி ஆகிறதோ அந்த அளவுக்கு அதிகமாக காலநிலை மாற்றம் அதிகரிக்கிறது. அந்த அளவு அதிகமாக இங்கே நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, காற்று மாசுபாடு அதிகரிக்கிறது. காற்று மாசுபாட்டில் மட்டுமே பார்த்தா ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் மட்டுமே லட்சக்கணக்கான மனிதர்கள் மரணம் மரணமடைகிறார்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஆய்வறிக்கைகள் வந்திருக்கு.
அப்போ இந்த உற்பத்தி அதிகரிப்பு, நுகர்வு அதிகரிப்பு அப்படிங்கிறதும் இங்கே மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறதாக நான் பார்க்குறேன். இந்த இடத்துல நாம் ஒவ்வொருவரும் நான் என்னுடைய அந்தஸ்தை, என்னுடைய சுயமரியாதையை அல்லது என்னுடைய கௌரவத்தை காட்டுவதற்கு என்னுடைய குணநலன்களை வைத்து நான் மதிப்பிடுகிறேனா அல்லது பிறரை நான் எவ்வாறு மதிப்பிடுகிறேன்? நான் எதிரில் பார்க்கக்கூடியதுனா என்ன எப்படி வேல்யூ பண்ணுறேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எதிரில் வர்றவங்கள மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு அவங்க என்ன விதமான மொபைல் வச்சுருக்கிறாங்க, என்ன நெக்லஸ் போட்டிருக்காங்க, கவரிங்கா அல்லது கோல்டா அல்லது டைமண்ட் அதில் இருக்கா இல்லையா, அல்லது என்ன விதமான பிராண்டட் ஆடைகள் அணிஞ்சிருக்காங்க, இப்படியெல்லாம் பார்த்து நம்ம மதிப்பிடுகிறோமா அல்லது அவர்களுடைய குணநலன்களை கொண்டு மற்றவர்களை மதிப்பிடுகிறோமா அப்படிங்கிறத சிந்திக்க வேண்டியதும் இங்கே அவசியமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். இதுலேயும் மிக குறிப்பாக கிறிஸ்தவ மக்களாகிய நாம் இந்த கிறிஸ்தவ விளிம் விழுமியங்களில் மிக முக்கியமானதாக ஒன்றாக இருக்கக்கூடிய எளிமை அப்படிங்கிறத எந்த அளவில் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோம்? எனக்கு நினைச்சதெல்லாம் வாங்குவேன், அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் காட்டுறதெல்லாம் வாங்குவேன், எதெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருக்கிறானோ, எதெல்லாம் எதிரில் இருக்கிறவன் வச்சிருக்கிறானோ அதையெல்லாம் நான் வாங்குவேன், இதையெல்லாம் தாண்டி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னா இங்கே இந்த சூழல் குற்றவாளியாக நாமும் இதில் பங்கு பெறுகிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். வெறுமனே வந்து பொய் சொல்றதோ அல்லது திருடுறதோ மட்டும் பாவம் இல்லை, இங்கே சுற்றுச்சூழல் சீர்கேடுகளுக்கு காரணமாக இருக்கிறது கூட ஒரு மிக தீவிரமான ஒரு குற்றம் தான். இந்த குற்றத்திற்கு நாம் எவ்வளவு காரணமாக இருக்கிறோம், எவ்வளவுக்கு ஒரு இந்த நுகர்வு வெறிபிடித்த ஒரு நுகர்வு கலாச்சாரத்திற்கு பின்னாடி நாம் ஓடுகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் நமக்குள் ஏற்ப எழுப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத நாம் இங்கு முதன்மையாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு அடுத்தது இந்த நுகர்வு, இது ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்ம பார்த்தோம். இதில் வந்து யார் பாதிக்கப்படுகிறார்கள்? இப்போ வந்து எல்லாருமே சம அளவில் பாதிக்கப்படுகிறார்களா அல்லது இதில் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதும் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்குறேன். அது மிக முக்கியமாக கிறிஸ்தவ விழுமியங்களில் ஒன்றான நீதி அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தோட அதிக தொடர்புடைய ஒரு விஷயமாக இருக்குது. அது குறித்து நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். அதுவரை பொறுத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.